ஐயா பண்டார பழனி வேலண்ணா பண்டார பள்ளி வேளா வந்தாடு சீலண்ணா. பண்டார பள்ளி வேளா வந்தாடு சீலண்ணா. ஏய் என்ன பண்ற? அடே அப்பா, ஏய் வடிவேலா பள்ளிவேல் குமாரா
அப்பா புகையும் தானே விடாதுப்பா.
ஐயா வெட்டு கொடி வேலை நொடி. ஓ கோமாளி அண்ணா, வடிவேலா பள்ளிவேல் குமாரா. ஐக்கு ஐக்கு ஐக்கு. அம்மம்மா எங்க ஊரு நோடி. அப்படி உக்காரு. வா, யாருங்க பாரு. வெற்றி கொடி வேலை நோடி எங்க ஊரு பேசணுமா? அம்மம்மா வெள்ளான வருகுதோடி.
வெள்ளான வருகுதோடி புள்ளமான உங்குதம்மா.
சாப்பிடத்தாயே.
சாப்பிடத்தாயே.
செல்லு செல்லு பாரு.
ஏன்னா அண்ணா, ஏன்னா கோமாளி, ஏன்னா கோமாளி பையன் வந்தா அவனை காணோம். என்னடா எங்கடா போய் தொலைப்பிக்கா? ஏ கண்ணு கோமாளி, இதை வச்சுக்கிட்டு பொண்ணு கேட்கிற கேரளம் போட்டேன்.
என்னப்பா
கோமாளி என்ன கொண்டு புள்ளி போச்சு.
வாய்
அதுக்கு தான் நீ நிறைய வேலை பண்ணாதங்கிற.
ஏய் சண்டால என்னடா பண்ணிவிட்டாங்க?
கோமாளி நம்ம ஊருக்கு வந்து செத்து போயிட்டான்.
அடா செத்து போயிட்டானா?
அதனால அதனால அவன் செத்த செய்தியை ஊர்ல சொல்லணுமில்ல.
ஆமா,
நீ எங்க போற?
நானா அவன் பாட்டிக்கிட்டு போறேன்.
பாட்டி கிட்ட. உன் வயசுக்கு அத்தான் கரெக்டாகும். எப்ப நீ எங்க போற? பொண்டாட்டி கிட்ட. நீ சரி விட, வட்டமலையில ஒரு மூத்தியா வச்சிருக்கிற அவகிட்ட நான் போயிட்டு வந்துடுறேன். சரி, போறது இருந்தா காசு வேணுமில்ல?
என்ன என்ன
பிச்சைக்கார புண்டை எவ்வளவு வச்சிருக்க போறான். செல்லு வேற ஒண்ணு. செத்து போயிட்டான். சரி, அவங்க அவங்க வீட்டுக்கு போலாமா?
வந்துட்டா?
போன புடிச்சிச்சு. அட விடு அண்ணா. அண்ணே அண்ணே சிப்பா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சு.
பார்த்து பார்த்து ஆன்ஸ் போயிட்டு கீழே விழுது பாரு. பகவானே, ஏய் நீ இன்னும் சாவல?
ஏண்டா
ஓய்
இருங்கடா,
இர்றாம என்னடா இப்ப என்னடா சொல்லிவிட்டா?
ஏடா இதுல ஒரு பத்து நிமிஷம் வந்தா இருங்களா சிரிப்பீங்க.
ஏய்
ஏடா பொட்டிக்காரா, இல்ல கோமாளி கூத்துக்கு வந்தான், கூத்தாரத்துல செத்து போட்டான் பிள்ளையத்தை பார்த்து. அவன் யாருகிட்ட போகலான்னு. ஏண்டா என் பொண்டாட்டிகிட்ட ஆறு போறது, என் அம்மாட்ட ஆறு போறது, ஏண்டா ஒரே ஒரு ஊத்தியா
நம்ம ஜால்ராக்காரன் ஐயோ ஒளி விடுத்த
வட்ட மலையில ஒருத்தி தான் கண்ணே கண்ணே பொண்ணே பொண்ணு வச்சிருந்தேன்.
அண்ணே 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 அடிக்காம ஏதாவது பேசுறான்.
இல்ல அது ஒண்ணு மட்டும்தான். அது நீங்க வந்து அவ்வளவு போயிட்டாடா. ஆறுகிட்ட போறனா
ஐயோ கூட்டிய விட்ட கூட்டிய விட்ட
எவனா இன்னொருத்தன் ஆயா கிட்ட போறா.
ஓடி விட்டான். போய் போய் ஏன்டா ஏன்டா பூரா முந்துக்கிச்சா? வந்த உனக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணலாம்.
ஏய் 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 என்ன
அங்க போறா.
ஏண்டா ஏண்டா ஏய் சாவரா டேய்.
அண்ணா அண்ணா அண்ணா, இப்ப ஒரு புண்ணு வந்துச்சா?
ஓய் ஓய் ஆமாடா, நேற்று பரசுராமர் போட்டு சிங்கிலிங்க கோம்பையில பாரு சைலன்ஸ்ல சூடு வச்சுக்கிட்டேன்.
யா அடே என்ன புகாட்டவனா அந்த புண்ணு கேக்கல, இப்ப ஒரு குட்டி வந்துச்சா?
ஓய் ஆ என்ன பண்ணி குட்டியா?
ஏன் பன்னி குட்டியில ஆட்டு குட்டியில இப்ப ஒரு பிள்ளை வந்துச்சா?
ஆ ஆ பொம்பளை பொம்பளை.
பொண்ணு புள்ள பொம்புள்ள.
ஆ ஏன் பிள்ளை?
ஆ உன் பிள்ளையா?
நான் அந்த வேலை செய்யறதில்ல. எங்க பிள்ளை?
உன் பிள்ளை.
ஆமா,
அடா வாங்க மாமா,
அது என் பிள்ளை இல்லைங்க.
வா அண்ணா,
எங்க பிள்ளை எங்க பிள்ளை பாத்தியா இல்லை பிள்ளை அப்படி
மாமா அருமா
வர்றேன். டேய் அது எங்க பிள்ளைனா என் பிள்ளை இல்லை, எங்க அண்ணன் மட்டும் பிள்ளை.
போய். ஆ அட
நான் தான் நான் தான் ஆறு மாசமா வச்சிருக்கிறேன்.
காட்டு அண்ணன் பிள்ளை இவன் வச்சுக்கிறானா எப்படிக்குது பாரு.
ஏய் அது இல்லடா, நம்மளுடைய ஊர்ல பஞ்சம் வந்துருச்சுன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல ஏய் அக்கம் பக்கத்துல கடனை வாங்கி கடன்காரனாகி போயிட்டாங்க எங்க அண்ணன்.
ஆ ஆ டேய் ஆ யாரு உங்க அண்ணன்?
அதனால இங்க இருந்தா நாம பொழைக்க முடியாது, கடனை கட்ட முடியாதுன்னு சொல்லி கடல் கட்டந்து அமெரிக்கா போய் ரப்பர் பால் எடுத்தாங்க.
ஆ ஆ ஓ கடலுக்கு.
ரப்பர் பால்.
ஓ ரப்பர் பால்.
ஆமா, ரப்பர் எடுக்க போய் அங்க பணம் காசு பிடிச்ச உடனே நம்ம ஊருக்கு போய் கடனை கட்டி நம்ம ஊர்ல இருந்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓ அங்க பணத்தை புடிச்சுட்டாங்க, வேண்டி பணத்தை சம்பாரிச்சுட்டு ஊருக்கு போலான்னு ஊருக்கு வந்து இருக்கிறாங்க.
ஆமா, ஆ ஊருக்கு வரும்போது அப்படியே கடற்கரை ஓரமா வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
அங்க கப்பல் இருந்தோடனே கப்பல்ல போலான்னு சொல்லி எங்க அன்னைக்கு ஒரு ஆசை.
அட அன்னைக்கு ஒரு ஆசை கப்பல் மேல.
ஆமா, ஆசைன்னா நம்ம கையில பணம் காசு இருக்குது, அதை உடனே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கப்பல் ஏறி நடுக்கடல போகும்போது எங்க அண்ணனுக்கு எந்திரிச்சுக்கிச்சு.
ஆ ஆ ஆமாமா. ஆ என்ன புழுலா
ஏய் புயல்ரா, புயல், அதேதான் புயல்.
புயல்.
புயல் எந்திரிச்ச உடனே ரெண்டு பேரும் அங்கேயே சச்சு போகாடு செத்து போயிட்டாங்க.
ஆ சேச்சி போக்காடு. ஆ
அதனால எங்க அண்ணன் மட்டும் பிள்ளை நான் தான் பத்திரமா பாதுகாப்பா ஆறு மாசமா அரசல்ல வச்சிருக்கிறேன்.
என்ன இட்லி அடைச்சலையா?
ஓ இல்லையா, என்னுடைய அடைக்கலம், பாதுகாப்பு, ஊப்பு, ஏய் பாதுகாப்பு.
ஓ அடைக்கலம் பாதுகாப்பு ஊம்பு பார்த்து போய் பாதுகாப்பு.
ஆமா, நான் உள்ள போனா வச்சுக்க உள்ள பட படன்னு வெளியே வந்துருவா.
இப்ப அந்த பிள்ளை வருமா? ஆ ஏன் நீ ஆற குத்தி விட்டு போனா ரேப்பு கேட்டா கஞ்சா கேட்டா?
ஓ அதுலடா, நான் உள்ள போய் சொன்னா வந்துருவா.
ஆ
என்ன என்ன வேலை பாப்பா?
என்ன வேலை?
தண்ணி ஊத்திட்டு இருக்குது, தண்ணி ஊத்திட்டு இருக்குதுடா.
என்னதா தண்ணி ஆகணும்.
எங்க போ, ஏய் எங்க போற?
தண்ணி வா பிள்ளை தண்ணி ஊத்துறதுக்கு.
பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறதுக்கா?
தண்ணி ஊத்திட்டு அப்படியே சைஸா.
அது அதுக்கு அதுக்கு நான் இருக்கிறேன், நீ பேசாம இங்கே நில்லு.
ஆ இங்கே நிக்கிட்டோம். பிள்ளை வருவாளா?
வரும்.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
இப்ப பிள்ளை துணி மாத்திட்டு இருக்குது.
என்னதா அங்க போவாதுங்க வா.
துணி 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 மாத்திட்டு இருக்குது.
ஆ
இப்ப பாப்பா வரும், பார்த்து பத்திரமா நடந்துக்க. பிள்ளை பாக்கிறதுக்கு பசிக்கு பசிக்குன்னு தான் இருப்பா.
ஆ.
பசிக்குன்னு வேலை விட்டுறா, அப்படி செத்து போயிருவேன்.